நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, TNPSC group 2A counselling வந்து தற்போது நடைபெற்று வருகிறது. 14ஆம் தேதி அப்டேட் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா 600 பேருக்கு 66 பேர் வந்து ஃபில் ஆகிருக்கு. மீதி இருக்கிறதெல்லாம் எஸ்சி, எம்பிசி இதெல்லாம் வந்து அப்படியே மிக்சடாக வந்து ரிமைனிங் வந்து இருக்குது. குறிப்பாக அந்த தமிழ் மீடியம் வந்து இன்னும் அப்படியே இருந்துகிட்ருக்கு. நண்பர்களே, இந்த கவுன்சிலிங் செல்பவர்களுக்கு வந்து அனைத்து சான்றிதழ்களும் தேவை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நண்பர்களே கண்டிப்பாக தேவை. ஏன்னா வந்து நீங்கள் ஜாப் வந்து ஜாயின் பண்ணும்போது கண்டிப்பாக எஸ்ஆருக்கு வந்து என்ட்ரி பண்ணுறதுக்காக கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லும் போது அப்போ வந்து அனைத்து சான்றிதழுமே கேட்பாங்க. ஏன்னா அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு சேலரி ஸ்லிப் வச்சு அவங்க வந்து சேலரி போட முடியும். எனவே வந்து இப்போதைக்கு வந்து ப்ரொஃபஷனல் மட்டும் கேட்குறாங்க, கான்வொகேஷன் கேட்கல அப்படின்ற மாதிரி நீங்கள் எதுவும் நினச்சாதீங்க. ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அனைத்து சான்றிதழ்களும் வாங்கி வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு சேஃபு. இல்லைன்னா பின்னாடி ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். எனவே தயவுசெய்து இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே இல்லைனாலும் நீங்கள் அந்தந்த சம்மந்தப்பட்ட யூனிவர்சிட்டிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணி சான்றிதழ்கள் வந்து வாங்கிக்கிங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த